நான் ஏற்கனவே இந்த ஃபார்முலாஸ்லாம் வந்து படிக்க சொல்லியிருக்கேன். இப்போ இதில் என்னென்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மொதல் ஃபார்முலாக்கு ஏத்தாக்க ஒரு சம் மாத்திரம் சும்மா நம்ம எக்ஸாம்பிள் சம் புக்கில் இல்லை, நம்மளா ஒரு எக்ஸாம்பிள் சம் மாத்திரம் பார்ப்போம். பாருங்க, ஒரு சம் கொடுத்துருக்கேன். 1 3 5 7 இப்படி போயிட்டே இருக்கு. இது எந்த மாதிரி நம்பர்னா ஒரு ஒற்றைப்படை நம்பரா இருக்கு. இப்போ இதுல என்ன சொல்றோம்னா, எண்ணு வந்து 10, இது வந்து நம்பர் வந்து முதல் இடத்துல இருக்கு, இது ரெண்டாவது இடத்துல இருக்கு, 3 4. அப்ப அப்படியே போச்சுன்னா 10வது இடத்துல என்ன நம்பர் இருக்கும்? இதை கூட நம்ம ஒன்னா எழுதி பார்த்துடலாம். இப்ப இதே இது எண்ணு வந்து 100ல என்ன நம்பர் இருக்கு அப்படின்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்போ கொஸ்டின் இப்படிதான் கேட்பாங்க. இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு சீரீஸ்ல 10வது நம்பர் எது அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அது நம்ம கொஸ்டினா இருக்கும். இப்ப நம்ம அதை எப்படி கண்டுபிடிப்போம்? ஏற்கனவே இந்த ஃபார்முலா வந்து படிக்க சொல்லிட்டேன். Tn equal to a plus n minus 1 அந்த ஃபார்முலா படிக்க சொல்லிட்டேன். அப்ப எண்ணுக்கு பதிலாக என்ன போடுவோம்னா, நம்ம 100 10 10 கண்டுபிடிக்கிறதா 10 போடுவோம், 100ஆனா 10 100 கண்டுபிடிப்போம். இப்ப இதுக்கு எப்படி கண்டுபிடிங்க? முதல்ல மொத நம்பர் என்னன்னு எழுதணும். மொத நம்பரை ஏ, அதான் அந்த ஃபார்முலால இருக்கு. இந்த ஃபார்முலா என்னன்னா Tn equal to a plus n minus 1 into d. இது வந்து ஃபார்முலா. இந்த எண் ஏற்கனவே சொல்லிட்டு எண்ணுங்கிறது முதல்ல எத்தனை நம்பர் டேர்ம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. இந்த டிங்கிறது இதுக்குள்ள ரெண்டு மொத நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்குள்ள வித்தியாசம். இந்த ஒண்ணுங்கிறது மொத நம்பர். அப்ப இதுல மொத நம்பர் என்னது? ஏவோட வேல்யூ வந்து 1. இப்ப டியோட வேல்யூ என்ன? ரெண்டாம் நம்பர்ல இருந்து ஒன்னாம் நம்பரை கழிக்கணும். அப்ப 3 மைனஸ் 1 கழிக்கணும். அப்ப என்னது? 2. இப்ப இந்த டி எப்படி இருக்கும்னா இதே மாதிரிதான் இது இப்படியும் இருக்கும், இதுக்கும் சமமா இருக்கும். 3 மைனஸ் 2 அதை கழிச்சு பார்த்தாலுமே நமக்கு ஆன்சர். அதே மாதிரிதான் 7 மைனஸ் 5. அப்போ ரெண்டு நம்பருக்குள்ளேய வித்தியாசங்க தான் அந்த நம்பரே, அந்த டிங்கிற நம்பர். இப்ப டியோட நம்பர் என்ன போட்டோம்? டியோட வேல்யூ வந்து 2, ஏவோட வேல்யூ வந்து 1. என்ன கண்டுபிடிக்க போறோம்? நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எண்ணு 10, எண்ணு வந்து 10வது எண்ணுல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அப்ப டி எண்ணு, அந்த எண்ணுக்கு பதிலா 10 போட்டு அப்ப என்ன கண்டுபிடிப்போம்னா டி 10 அப்படிங்கிறது என்னன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும். அப்ப இதுக்கு நம்ம டேரக்டா ஃபார்முலா போட்டு வேண்டியது டி 10 தான் நமக்கு, எண்ணுக்கு பதிலா 10 போட்டுக்கிறோம். ஏக்கு பதிலா என்ன போடணும்? 1 போட்டுக்கோங்க. பிளஸ் எண்ணுக்கு பதிலா எண்ணுக்கு நமக்கு தெரியும் 10 மைனஸ் 1, டிக்கு பதிலா டியோட மதிப்பு 2, அப்ப 2 போட்டு 1 பிளஸ் இங்க ஒரு 9, இங்க ஒரு 2 பேர் கலர் 1 பிளஸ் இது என்னதுன்னா 18,000. இப்போ இதோட மதிப்பு 19. அப்ப டி 10 அப்படிங்கிற இடத்துல 19ஆம் நம்பர் வரும். அப்ப இதுதான் மெத்தட். இப்ப இதே இது டி 100 வருதுன்னா என்ன ஆகும்? இங்க 100, இங்க 99, 198, அதோட ஒரு 1 கூட்டினா 199 அப்படின்னு ஆன்சர். அப்ப இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம் ஒரு ஒரு சமயம்.